இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நிலைநிறுத்துகின்றன, எந்தெந்த விஷயங்கள்ல கவனம்ங்கிற சூழ்நிலையை உருவாக்குகின்றன என்பதை பற்றி பார்க்க போறோம். விருச்சிக ராசி காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் இடம். காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம்னா என்ன அப்படின்னா, அடி மேல அடி வாங்கி மிதி மேல மிதி வாங்கி உயாரத்துல உட்கார போகின்ற வாழ்க்கையை கொடுக்கறது தான் எட்டாம் இடம். ஏன்னா எட்டாம் இடம் இல்லாமல் எந்த விஷயமுமே கிடையாதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எட்டாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயங்களும் கிடைச்சாலும் எட்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அதே மாதிரிதான் விருச்சிக ராசி அனைவருக்குமே முக்கியம். தனக்கு சாதகமா இல்லையோ மற்றவங்களுக்கு அதிகமா சாதகமா இருக்கக்கூடிய தன்மை தான் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர் மீது உண்மையான அன்பு செலுத்துவீர்கள், அவர்களுக்காக அக்கறை செலு அக்கறை காட்டுவீர்கள். ஆனால் மற்றவர்கள் உங்களை அதிகமாக சுயநலமாக பயன்படுத்தியவர்கள் தான் உங்க கூட இருப்பாங்க. இது வந்து கோச்சார ரீதியான கிரக ரீதியான செயல்பாடுகள் குறிப்பின்ற ஒரு ராசி ரீதியான பலன்கள். ஓகேவா? ஸோ இந்த தன்மை கொண்ட இரக்கமும் பணிவும் அதிகமாக கொண்ட நமது விருச்சக ராசிக்காரருக்கு இந்த மாதம் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. திருமணம் முடியறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு போராட்டத்தை சந்திக்க நாங்களும் பல இடங்கள்ல சொல்லி வச்சுட்டோம், அலைன்ஸ் கிடைக்க மாட்டேங்கி, வரன் கிடைக்க மாட்டேங்கி, வரன் கிடைச்சா ஒரு நிம்மதியான சூழ்நிலையை நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற நமது விருச்சகராசி அன்பர்களுக்கு திருமணம் தடைகள் நீக்கி திருமணம் நடத்தி வைப்பதற்கான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கின்றது. பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல அதிவிதமான லாபங்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொண்டு அதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை பெறக்கூடிய தன்மையில கிரகங்கள் ஏற்படுத்துது. லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுருப்பீங்க, ஒரு லட்சமோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ. ஸோ உங்களுடைய பிஸ்னஸோட வேல்யூ தக்கன நீங்கள் ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்கல்ல, அதில் தடை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எங்கேயோ ஃபைனல் எண்டில் போய் லாக் ஆயிரும் அமௌண்ட்டு. ஆஹா, இது கிடைச்சாதானே நம்ம தப்பிப்போம், இது இல்லைன்னா நம்ம மாட்டிக்கிறோமோ அப்படின்னு சொல்லி ஏதேனும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் விருச்சகராசிக்காரர்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமான பணம் உங்களிடம் வந்து சேரும் என்பது கிரக ரீதியான உண்மை. விளையாட்டுத்துறையில ஒரு போட்டி இருக்கு, அந்த போட்டியில கலந்துக்கலாமா, கலந்துக்கிட்டா வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதா அப்படிங்கிற கேள்வி எதை வச்சீங்கன்னா, விளையாட்டுத்துறையில் நீங்கள் போட்டி கலந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். அதை செக் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணலாம், நீங்கள் போட்டியில வெற்றி பெறுவீங்களா, எந்த அளவுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்பதை மிக மிக து துல்லியமாக உங்களுக்கு சொல்ல முடியும் என்பது உண்மை. நட்பு மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் என்பது உறுதியாக ஏற்படும் என்பது நித நிதர்சனமான உண்மை. உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான தன்மைகளை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் இந்த மாதத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நிதானம் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க. அதே போல் உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மறைமுக பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் வெளிப்படையாக பேசிடணும். உடல் ரீதியான பிரச்சனைக்கு மருத்துவரை நாடிடணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிரக ரீதியான பாதிப்பிலிருந்து நீங்கள் வெற்றி பெற்று நல்ல விதமான முன்னேற்றங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார ரீதியாக கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் என்ன பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் வழிபாடை நீங்கள் மனதார பின்பற்றி வாராகி அம்மனை மனதார வேண்டி நீங்கள் வேண்டியதை கேட்டதை கொடுப்பதற்கான சக்தி அந்த அம்மனுக்கு ஆற்றல் உண்டு. ஸோ மறக்காமல் வாராகி அம்மன் வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மன் கோயில் பக்கத்தில் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு அருகில் இருக்கும் பத்திரகாளி அம்மனை மனதார வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணிக்குள் மனதார வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு பாக்கியமான சூழ்நிலைகளையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளையும் சந்திப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்க இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் பார்த்தீங்களா? நீங்க பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயம் வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.